Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோ போட்டோம் இல்லைங்களா, அதோட கண்டினியூட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த wodden box என்ன இருக்குது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த wodden box நான் வந்து அந்த வீடியோவில் காட்டல, வீடியோ லென்த்தாக போகிறதுனால காட்டல. இந்த பாக்ஸ்லலாம் நான் வந்து என்ன சேவ் பண்ணி வச்சுருக்கேன், ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து எந்த விதமான ஷோ ஆப்புமே கிடையாது. எல்லாராலையுமே எல்லா தங்க நகைகளும் வாங்க முடியும். யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ இருந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த கோல்டு சேவிங்ஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், அதே போல் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் இனிமேல் நம்மளோட சேனலில் வருது, வாங்க பார்க்கலாம். நான் என்னென்ன கோல்டு வந்து இந்த wodden பாக்ஸில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், இதில் வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்டுன்றதை பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வீடியோவில் வந்து இந்த நம்ம இந்த பாக்ஸில் இருக்கிற ஜுவல்ஸை பற்றி நம்ம சொல்லியிருப்பேன், ஆனால் டீட்டெயிலாக நான் சொல்லலை. இது வந்து ஜிஆர்டியில் வாங்கின ஒரு ஆரம் வாங்கும்பொழுது அதுக்கு பேரிங்காக தான் வந்து இந்த இயரிங்ஸு நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா அந்த குவாலிட்டியும் அந்த ஷைனிங்கும் கூட ரொம்ப நல்லா இருக்குது. அது டீட்டெயிலாக சொல்லாததுனால நான் இதில் சொல்கிறேன். இதில் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இயரிங் கலெக்ஷன்ஸ் வந்து என்கிட்ட அதிகமாக இருக்குது. அந்த பாக்ஸில் நம்ம எல்லாமே வந்து ஸ்டோன்ஸ் வச்சதை தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி காமிச்சிருப்பேன். இப்போ வந்து இந்த மாதிரி பாக்ஸிலலாம் நான் வச்சுருக்கேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா சொர்ண மகாலில் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏவிஆர் சொர்ண மகாலில் வாங்கியிருக்கேன். ஜுவல்ஸ் வந்து இந்த இயரிங்ஸ் வந்து மாடல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இந்த இயரிங்ஸுமே வந்து நான் வாங்கியிருக்கேன். நம்மளுடைய பிளைன் இயரிங்ஸ் எல்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணிவிட்டு அது வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி என்னுடைய பிளைன் இயரிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்கள். இது ஏவிஆர் சொர்ண மகாலில் வாங்கினது, சொர்ண மகாலில் வாங்கினது சாரி. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் இதை கடைசியாக நான் காமிக்கிறேன். இதுலேயுமே வந்து இயரிங்ஸ் தான் வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் பிளைன் இயரிங்ஸு, மூணு அடுக்கு உள்ள ஜிமிக்கி தான் வாங்கியிருக்கேன், ஜிமுக்கா வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டுமே ஜாஸ்தியாக இருக்குங்க. இதுவுமே லைட் வெயிட்டெல்லாம் கிடையாது, பயங்கர ஸ்ட்ராங் இது. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த விதமான டேமேஜுமே இல்லை, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. இது வந்து சுசில் ஜுவல்லரியில் வாங்கினது. ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தனி வீடியோவாக கூட நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வாங்க வர ஜிமிக்கையெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அறந்து போயிடுது. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு நாளுமே ஆனதே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இதில் என்ன இருக்குன்றதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொ சொல்கிறேன். இப்போ இந்த wodden பாக்ஸில் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த wodden பாக்ஸில் வந்து இப்படி தாங்க இந்த பாக்ஸ் வந்து மூணு கம்பார்ட்மெண்ட் உள்ள பாக்ஸ் இது. இது பேக் சைடு வந்து இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அந்த ஷைனிங், அந்த குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பாக்ஸு கண்டிப்பாக வந்து மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ரேட்டுக்கு கிடைக்குமா அப்படின்றது வந்து ரொம்ப ஆச்சரியம்தான். இரநூத்தி இருபத்தெட்டு ரூபாய்க்கு இந்த பாக்ஸை நான் வாங்கியிருக்கேன். ஆனால் நல்ல ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த கம்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பண்ணுறது தான். அது என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வந்து இழுக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. இந்த பாக்ஸு வந்து நம்ம இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்குது. இது மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வருது. இதில் நான் என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ செட்டாப்ஸ் இத்தனை பேங்கிள்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாக்ஸை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நான் வந்து சஜஷன் பண்ணுவேன். ஏன்னா பா பேங்கிள்ஸ் எல்லாம் வைக்கும் பொழுது எந்த விதமான டேமேஜுமே ஆகலை, அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலெல்லாம் கூட இந்த மாதிரி வந்து வெல்வெட்டில் வந்து இந்த ஒரு ரெட் கலரில் கம்பளம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால வந்து உங்களோட ஜுவல்ஸ் எல்லாம் வந்து பாதுகாப்பாக தான் இருக்குது. ஏன் wodden பாக்ஸில் சேவ் பண்ணணும், wodden பாக்ஸில் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து wodden பாக்ஸ்லேயோ சரிங்க, எந்த ஒரு காயின்ஸோ சரிங்க, உட்டனில் நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது தேக்கு மரத்தில் வந்து எந்த ஒரு பொருளை நம்ம வந்து வைக்கிறோமோ அதை வந்து தேக்கி வைக்கிற தன்மை உடையது. அதனால தான் wodden பாக்ஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு பொருத்தமான ஒரு விஷயம்னே நான் சொல்லுவேன். இது எனக்கு சொன்னதே வந்து ஜிஆர்டியில் இருக்கிற ஒரு மேடம் தான் சொன்னாங்க. மேம் நீங்கள் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்குறீங்க, நீங்கள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வைக்காமல் நீங்கள் wodden பாக்ஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுங்கள், மறுபடியும் மறுபடியும் வந்து உங்களுக்கு ஜுவல்ஸ் வாங்குற யோகம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதாங்க. கண்டிப்பாக வந்து wodden பாக்ஸில் நீங்கள் ஒரு பொருள் வச்சிங்கன்னா அது நிரம்பி வழிகிற தன்மையை நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க இந்த பாக்ஸிலலாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து பேங்கிள்ஸ் தாங்க நான் வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க இது. இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா இதுவுமே ஜிஆர்டியில் தான் நான் வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட் ஆஃப் ஃபோர் பேங்கிள்ஸு, நல்ல வெயிட்டுங்க, சூப்பராக இருக்குங்க இந்த பேங்கிள்ஸு. நல்லா அந்த இந்த டிசைன்ஸ்லாம் கூட ரொம்ப ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த மேலே ரேக்கில் இந்த பேங்கிள்ஸ் வச்சுருக்கேன். கீழ் ரேக்கில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். கீழ் ரேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேங்கிள்ஸ் மாதிரியே வந்து மாடலில் வர்ற பிரேஸ்லைட் ஐட்டம் தான். இந்த மாதிரி வந்து ஹார்ட் டிசைன் போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கடாஸ் இந்த கடா பேங்கிள்ஸ் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, இது பிரேஸ்லைட்டு தான். வாட்ச் கட்டிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த ஹார்ட் ஷேப் இருக்கிறதுனால. அதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி வந்து வீட் அதாவது யூஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பேங்கிள்ஸு நம்ம வந்து அதாவது டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பேங்கிள்ஸு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு செட்டப்ஸ் வந்து டூ பேங்கிள்ஸ் வர மாதிரி இதுவுமே வந்து வேர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னென்னா இந்த அழுக்கெல்லாம் கூட கொஞ்சம் இந்த டிசைனில் போய் கொஞ்சம் படியுது, அது மட்டும் தான் இதில் பார்க்கணும். மற்றபடி இது ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த டிசைன்ஸ் கூட. இதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுறேன் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி இது தாங்க நான் வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது இது. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீன் டாலர் வச்சுருக்கேன். இது ஒரு செயினுக்கு வந்து பேர் பண்ணிட்டு போட்டுட்டு போயிருந்தேன், அதை வந்து இப்படியே இதில் வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். நல்ல இடமா கூட பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தாராளமாக தாங்க இருக்குது இந்த உட்டன் பாக்ஸில் வைக்கும் பொழுது. இப்போ இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா இதுலுமே வந்து டெய்லி வேர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி வந்து ஒரு இயரிங்ஸ் தான். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மல்டி ட்ரெஸ்ஸஸ் ஏதாவது போடுறோம் அப்படின்னா எல்லா கலருக்குமே வந்து இது சூட்டபிள் ஆகும். இந்த இயரிங்ஸும் நான் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறதுனால சரி அப்படியே இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே வந்து சுசில் ஜுவல்லரியில் நான் வாங்கியிருக்கேன். எங்கள் ஊரில் இருக்கிற சுசில் ஜுவல்லரியில். இந்த பாக்ஸ் இது உள்ளே வைக்க முடியுது. இதுவே வந்து பெரிய பாக்ஸ் தான், இதையே வைக்க முடியுதுன்னா பார்த்துக்கோங்க. அப்போ இதோடைய அளவுலாம் வந்து எவ்வளோ பிரெத்தாக இருக்கும் அப்படின்ட்டு. கீழெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னா இதுவுமே வந்து டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற பேங்கிள்ஸு, சி குட்டி பேங்கிள்ஸு. அதே போல் இதுவுமே வந்து நான் படிக்கிறச்ச வாங்கின பேங்கிள்ஸ் இது இன்னமும் நான் வச்சுருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதனுடைய டிசைன்ஸ்லாம் வந்து இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வருதான்னு தெரியல. அப்போ நான் வந்து படிக்கிறச்ச வாங்கினது இது. அதுக்கு அடுத்தது என்ன வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். வைக்க முடியுதுங்க, எல்லாமே இதில் வைக்க முடியுது. பேங்கிள்ஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் வைக்க முடியுது. இந்த பாக்ஸில் வந்து இந்த ஜிஆர்டி பாக்ஸில் வந்து இந்த இயரிங்ஸ் தாங்க நான் வச்சுருக்கேன். இந்த இயரிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஜிஆர்டியில் வாங்கினது தான். அந்த பாக்ஸு பிஞ்சு போனதுனால இந்த மாதிரி இந்த காயின் பாக்ஸில் வந்து இதை வந்து நான் போட்டு வச்சுருக்கேன்.
இதுக்கெல்லாம் வந்து ஒரு பாக்ஸ், ஆர்கனைசர்ஸ் பாக்ஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒன்று வாங்கணும். வாங்கி தான் வந்து இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். இது ரொம்ப பிடிக்குங்க. இதோடைய மாடலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த ரெண்டு கீழே பால்ஸு தொங்குற மாதிரி இந்த டிசைன்ஸ்லாம் வந்து அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்து. நான் வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போனேன் அப்படின்னா இந்த டிசைன் நிறைய பேர் கேட்பாங்க, இந்த செயின் நல்லாயிருக்கு இந்த மாடலு அப்படின்ட்டு. இதை தனியாகவும் எடுத்துக்கலாம். இந்த மேலே இருக்கிறது தனியாகவும் கீழே இருக்கிற அந்த டாப் தனியாகவும் கூட போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த செயின் டிசைன் இயரிங்ஸ். என் குழந்தை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, நடுவில் நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறான். அதனால தான் வீடியோ வந்து கை தெரியிறப்போ கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ இதில் காமிச்சிட்டேன் இல்லைங்களா, இதில் வந்து ஒரு செட் ஆஃப் பேங்கிள்ஸ் தான் இருக்குது. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். இது எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போனேன் அப்படின்னா அது மாதிரி வந்து வேர் பண்ணிட்டு போவேன். இதுவுமே ஒரு வகையான பேங்கிள்ஸ் தான். இந்த பேங்கிள்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கேட்காத ஆளே கிடையாது. போட்டுட்டு போனோம்னா எல்லாருமே கேட்பாங்க ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த பேங்கிள்ஸ் கூட உள்ளே அந்த இது கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா தின்னாக நல்லா திக்காக நல்லா சூப்பராக இருக்குது. பட் என்னென்னா இதில் வந்து ஒரு ட்ராபேக் என்னென்னா ட்ரெஸ்ஸில் வந்து கொஞ்சம் மாட்டும். இதெல்லாம் இந்த டிசைன்ஸ் இருக்கிறதுனால ட்ரெஸ்ஸில் வந்து மாட்டும். அதனால் இது அப்பப்போ யூஸ் பண்ணுறது இல்லை, எப்பயாவது ஒரு டைம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து இதில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் கூட இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குட்டி பாக்ஸ்லாம் கூட வைக்கலாம். இந்த பாக்ஸில் வந்து இப்படி தாங்க நான் என்னுடைய பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இன்னமும் பேங்கிள்ஸ் இருக்குது, ஆனால் இன்னொரு பாக்ஸ் வாங்கி அது மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். இவ்வளோ தாங்க வீடியோஸு. இந்த பாக்ஸில் இதுதான் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு உட்டன் பாக்ஸ்லேயும் அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பாக்ஸ், இந்த மூணு பாக்ஸில் அதே போல் இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு, போஸ்ட் பண்ணுறேன். இதில் என்ன இருக்குன்றது மட்டும் காமிக்கிறேன். இதுவுமே வந்து ஒரு டேமேஜான பேங்கிள்ஸ் தான். அதனால தான் வந்து இந்த பாக்ஸில் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பா இந்த பேங்கிள்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த பேங்கிள்ஸ் அப்பப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் நெளிஞ்சிருக்கு, அதனால இதில் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் தனியாக வந்து இந்த பாக்ஸில் நான் வந்து இது வாங்கின பாக்ஸ்லேயே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தாங்க என்னுடைய பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து இந்த உட்டன் பாக்ஸில் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸில் இந்த பாக்ஸ்லலாம் என்னென்ன இருக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த பாக்ஸுடைய wodden பாக்ஸில் என்ன இருக்குதுன்றதை டீட்டெயிலாக சொல்கிறேங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எங்களுக்காகவும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் தானே, பண்ணிட்டு போயிடுங்க, லைக் போட்டுட்டு போயிடுங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தைய வச்சுட்டு தான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கணும், நீங்களும் வாங்கணும், உங்களுக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் கோல்டு வீடியோஸ் எல்லாம் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது எந்த விதமான ஷோ அப்பும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.